சொல்லு சார். மருந்து ஒரு அரை மணி நேரம் சொல்லியா? சொந்தக்காரன் மருந்து போதும். ம், லைட் மட்டுமா? வேறு எதுவும் வேணான்ட்டாங்களா? சரி.
ம் சரி, அப்படியே எழுந்து உட்காந்துக்கோங்க. அப்படியே கீழே உட்காந்துக்கோங்க. தேங்காய் வந்து ஐயா, தேங்காய் வந்து தன்னால் சுத்துச்சிங்களா இல்லை இல்லை நீங்கள் சுத்துனீங்களா?
ம், இல்லை, தன்னால் தான், தன்னால் தான்.
ஆ சரி. இங்கே வந்து வந்து
நாங்கள் வந்து எங்கள் பிரச்சனைனால நாங்கள் இங்கே வந்தோம். இந்த அம்மா கிட்ட வந்த உடனே அந்த அம்மா கிட்ட நினச்சி கும்பிட்ட உடனே எங்களுக்கு எங்கள் குலதெய்வத்தை சொன்ன உடனே பூ தந்தாங்க. தந்ததுனால மனசாரணம் ஆகி இந்த இவரும் உக்காத்த வச்சு சுற்ற வச்சாங்க. அதுவாக தானாக தான் சுற்றி அந்த அம்மா எங்கள் பிரச்சனை சால்வ் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை வைக்கிறோம்.
நன்றி.
நன்றி.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல சலாவுதீன் ஐயா, திருப்பூர் சலாவுதீன் ஐயா அவர்களை நான் சந்திச்சேன். அவர்கிட்ட இருந்து மாந்திரிக கலையான அந்த கலையை எனக்கு முழுமையாக கற்றுக் கொடுத்தாரு. கற்றுக் கொடுத்து எனக்கு பதினைந்து ஆண்டு இருந்து எனக்கு அருள் இறங்க ஆரம்பித்தன. எல்லாம் அல்ல காளியோட அருள் பெற்று அக்னிகாளி கம்பல் உடலில் இறங்கி Arulvakku உரைச்சு கொண்டிருந்த வந்திருந்தால் அதுக்கு பின்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ஐயா கிட்ட நான் சந்திச்சு ஐயா கிட்ட முறையாக, அதாவது ஒரு மாந்திரிக விஷயமா ஒருத்தர் வராங்க, அவங்க உடலில் இருக்கக்கூடிய seivinai மாந்திரிக பிரச்சனையை நூறு சதவீதம் நம்ம எப்படி நம்ம சரி பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு தெளிவை வந்து ஐயா எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதை நான் பரிசோதனை செஞ்சு பார்ப்பேன். என்னுடைய என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு எனக்கு ஒரு விஷயம் எனக்கு கற்றுக் கொடுக்குறாங்கனாக்க அதை நான் உணரணும் முதல்ல. அதை உணர்ந்து அதில் நான் வெற்றி கண்டு தான் நான் மற்றவங்களுக்கு வந்து அது உபயோகப்படுத்தி கொடுப்பேன். நம்மளை நம்பி வரக்கூடிய கஸ்டமர்கிட்டயா இருக்கட்டும், நண்பர்கள்கிட்டயா இருக்கட்டும், அதாவது கோயில் பக்தர்களா இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நம்ம கொடுப்பேங்க. அதுபோல ஐயா சொல்லி கொடுத்த ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுத்தன. அது குறிப்பிட்டு நம்ம சொல்ல போனா இந்த தேங்காய் சுற்றி பார்க்கக்கூடிய முறை, அது மட்டும் இல்லாம இந்த வாய்ஸ் போர்டு என்று சொல்லக்கூடிய ஆவிகளை அழைத்து பேசக்கூடிய ஒரு முறை ரொம்ப ஒரு சிறப்பாகவும் தெளிவாகவும் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாம எனக்கு வாழை ஈஸ்வரியுடைய தீட்சை கொடுத்தாரு. அன்னை வாழையை பத்தி சொல்லி சொல்லிட்டு போனா நம்ம சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அதன் மாதிரி ஐயா கிட்ட அந்த தீட்சை வாங்கிட்டு வந்த பின்னா பிற்பாடு தான் எனக்கு வாழை அம்பிகை வந்து உடலை இறங்க ஆரம்பிச்சாங்க. அவங்களும் இறங்கி வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பால ஈஸ்வரி, பால அம்பிகை ரொம்ப ஒரு அற்புதமான சக்தின்னு சொல்லலாம். சக்தியினுடைய மர அவதாரம்னு சொல்லலாம். அது எனக்கு முழுமையாக அணுகுமுறையை எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் ஐயா மட்டும்தான். அதனால ஐயாவுடைய ஐயாவுக்கு வந்து நான் என்னென்று நான் கடமைப்பட்டிருக்கேன்.
அது மட்டும் இல்லாம ஒரு செயலை, அதாவது ஒருத்தர் ஒரு நபருக்கு நம்ம சந்திக்கும் பொழுது, ஒரு குருமாரை சந்திக்கும் பொழுது முழுமையாக எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னா நான் கேட்டு நான் போவேன். அதுல முழுமையாக எனக்கு ரொம்ப முழுமைப்படுத்தினவர் ஐயா மட்டும். அது மட்டும் இல்லாம நாம கத்துக்கிட்ட ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு வகுப்பையும் நாம் வந்து அனைவருக்குமே அதை வந்து கத்துக் கொடுக்கணும்ன்ற ஒரு மனப்பக்குவம் வந்து எனக்கு சிறிய வயதிலே இருந்தன. அதுல எனக்கு முழுமை அடைச்சு கொடுத்தவர் ஐயா மட்டும்தான். நான் ஒரு இடத்துல எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எல்லா குருமாரையும் நான் கேட்பேன், அப்ப ஐயா இதுனா என்னங்க ஐயா, அதுக்கு என்ன நம்ம மத்தவங்க சொல்லிக் கொடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அதுக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து அந்த குருமாரெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஆஹ் பீடாதிபதி தீட்சை வாங்கணும்ப்பா, மடாதிபதி தீட்சை வாங்கணும், அதுக்காக ரெண்டு லட்ச ரூபாய் ஆகும், மூணு லட்ச ரூபாய் ஆகும், அஞ்சு லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம அதிக அளவு பணம்ன்ற பொழுது நம்மளுக்கு வந்து ரொம்ப குறைவான நம்ம பசங்க வந்து நம்ம அதுல நம்ம அதிக அமௌண்ட் நம்ம சொல்லும் பொழுது நம்மள ஸ்டாப் பண்ணி வச்சிருவாங்க, அப்படியே அடுக்கி வச்சிருவாங்க. இப்ப ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சொன்னா யாராச்சும் மறுபடியும் அது அதை பத்தி கத்துப்பாங்களா, இல்ல அதுக்கு அதை கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனப்பக்குவம் மனசுல வந்து தோன்றுமா, தோணாது இல்ல. அது மாதிரி வச்சுட்டாங்க. அது அது போல எனக்கு ஐயா வந்து எனக்கு ரொம்ப ஒரு குறைவான ஒரு தொகையை தான் நம்மகிட்ட ஒரு குரு காணிக்கை நம்மளோட முடிஞ்சுதான் நம்ம செயல்படுத்தணும்னு சொல்லியிருந்தாரு குரு. அவர்கிட்ட நான் அவருக்கு இது என்ன என்னால் முடிந்த ஒரு சிறிய குரு காணிக்கை எனக்கு கொடுத்தேன். ஐயா எனக்கு முழுமையாக சொல்லிக் கொடுத்து எனக்கு இந்த கலையை நடத்தக்கூடிய அளவுக்கு என்னை வளர்த்து வச்சிருக்காரு அப்படின்னாக்க அவருக்கு நான் என்னட்டுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்.